நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த அரசு திட்டமிட்டு இனவாதமான மனநிலையில் செயற்படுகின்றது, தமிழரசுக் கட்சி தெரிவிப்பு. மன்னார் காற்றாலை விவகாரத்தில் அரசு ஒரு தரப்பு வாதங்களின் அடிப்படையில் தீர்மானம் எடுப்பது ஏற்புடையதல்ல. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். மன்னார் காற்றாலை விடயம் நீண்டு கொண்டு செல்கிறது. மக்களின் அரசாங்கம் என்ற வகையில் அரசு விட்டுக் கொடுப்பிற்கு வர வேண்டும். யுத்தத்திற்கு பின்னரான பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான சர்வதேச பார்வை இலங்கை மீது காணப்பட வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும். எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. ராஜபக்ச குடும்பத்திற்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ள அரசியல் பிரச்சாரம். பத்மேவின் கும்பலிடம் இருந்து 31 கையடக்க தொலைபேசிகள் பறிமுதல். பிரபல தமிழ் தொழிலதிபர் கடத்தலில் சிக்கிய மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி. ஜெனீவா பறந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். மக்களுடைய வாழ்வியல் உரிமைகளை புரிந்து கொள்ளாமல் காவல்துறையும் அதிகாரிகளும் நடந்து கொள்வது என்பது அடிப்படை உரிமையை மீறுவதுடன் ஜனநாயக ஆட்சிக்கு உரித்துடையதில்லை என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இன்று அனுப்பி வைத்துள்ள அவசர கடிதத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் உள்ளதாவது: கடந்த பல வருடங்களாக காற்றாலை கனிம மண் அகழ்வுக்கு எதிராக ஜனநாயக போராட்டம் நடத்தி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த மாதம் பாராளுமன்றத்தில் அமைச்சர்களுடனான கலந்துரையாடலும் பின்னர் தங்களுடனான உரையாடலும் நடைபெற்றன. அதன் விளைவாக ஒரு மாத காலம் பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் துறை சார்ந்த அதிகாரிகள் குழு பொது அமைப்புகளுடனும் வலுசக்தி அமைச்சர் தலைமையிலான குழுவினர் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடனும் கலந்துரையாடல் நடத்தியிருந்தனர். இக்கூட்டங்களில் மக்கள் தமது எதிர்ப்புணர்வை கூட்டாக வெளிப்படுத்தியிருந்தனர். அந்த மக்களின் உணர்வுகளையும் பாதிப்பின் வலிகளையும் அனுபவ ரீதியாக எடுத்துரைத்தும் பயனளிக்கவில்லை. மக்களினுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக தாங்களே தீர்மானத்தை எடுத்திருப்பது ஜனநாயக முறைமைக்கு உகந்ததல்ல. வாதங்கள் என்பது இருதரப்பு பகிர்வு ஊடாக முரண்பாடுகளை களைந்து குறைந்தபட்ச விட்டுக் கொடுப்புடனாவது தீர்மானத்துக்கு வருவதுதான். இருதரப்பினரும் ஒரு சேர ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவது என்பதே ஜனநாயக பண்பியலாகும். இது நீதிமன்ற தீர்ப்பு போல் உள்ளது. அரச இயந்திரம் என்பது ஆட்சி மாற்றத்திற்கு பின்னும் காட்சி மாறவில்லை என்பதையே வெளிப்படுத்துகின்றது.
எமது மக்களுடைய வாழ்வியல் உரிமைகளை புரிந்து கொள்ளாமல் காவல்துறையும் அதிகாரிகளும் நடந்து கொள்வது என்பது அடிப்படை உரிமையை மீறுவதுடன் ஜனநாயக ஆட்சிக்கு உரித்துடையதல்ல. எனவே இறுதி முடிவு எடுப்பதற்கு முதல் எம்முடன் கலந்துரையாடி இருக்க வேண்டியது மக்களாட்சி தத்துவத்தின் இலக்கணமாய் இருக்க வேண்டும் என்பதே மரபாகும். ஆகவே கனிம மண் அகழ்வு திட்டத்தை நிறுத்துவது தொடர்பாக எந்தவிதமான அறிவித்தலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. கனிம மண் அகழ்வில் ஈடுபடவுள்ள இரண்டு நிறுவனங்களும் வழமையான பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. மன்னார் மக்களின் கோபமும் வலியும் நியாயமானது என்பதை புரிந்து கொள்ள தவறுகிறீர்கள் என்பது கவலை அளிக்கின்றது. இச்செயல் ஜனநாயக ஆட்சி அதிகாரத்தின் சட்டவாக்க கோட்பாடு மக்களாட்சி தத்துவத்தை மீறும் செயலாகும். இது கடந்த கால ஆட்சியாளர்களுக்கும் தங்களுக்கும் வேறுபாடற்ற நிலை காணப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் உணர்கின்றார்கள். அந்த உணர்வு தங்கள் மீதான இடதுசாரித்துவ பார்வையை கேள்விக்குட்படுத்துவதாகவே எமக்கு புலப்படுகின்றது. பரிகாரத்துக்கு முதல் சமூக சமநீதி அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றோம். மனிதனின் நிம்மதியான வாழ்க்கை சீர்கெடும் போது இருப்பியல் முறைமை சிதைவடைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள மறுக்கின்றீர்கள் என்பது வேதனைக்குரியது. ஆகவே ஒரு தரப்பாக வாதங்களின் அடிப்படையில் தீர்மானம் எடுப்பது ஏற்புடையதல்ல. அதை மீள் பரிசீலனை செய்து மீண்டும் நம்முடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்துக்கு வர வேண்டும் என தங்களிடம் அவசரமாகவும் அவசியமாகவும் கேட்டுக்கொள்கின்றோம் என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கிலே எவ்வித பொருளாதார மேம்பாட்டு விடயங்களும் கட்டியெழுப்பப்படக்கூடாது. வடக்கு கிழக்கு மக்கள் அனைத்து விடயங்களுக்கும் தென்னிலங்கையை நம்பி தென்னிலங்கை அரசை மாத்திரம் நம்பி வாழ வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இனவாதமான மனநிலையில் இந்த அரசாங்கம் செயற்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது ஐநா மனித உரிமை பேரவையிலே நடந்து கொண்டிருக்கும் கூட்டத்தொடர்களிலே பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கை தொடர்பான தீர்மானங்கள் அடுத்த வாரம் வர இருக்கும் நிலையிலே இலங்கையிலே மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே உங்களுக்கு தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்பாகவும் சுழற்சி முறையிலே இந்த காணாமாக்கப்பட்டவருடைய உறவுகள் தங்களுடைய கொல்லப்பட்ட மக்களுக்கு, காணாமாக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதின் அடிப்படையிலே உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே வடக்கு கிழக்கு வாழ் மக்களை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், குறிப்பாக சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது 2009ஆம் ஆண்டு இறுதி போராட்டம் நடக்கும் பொழுது எனக்கே 19 வயதுதான். அப்ப இன்றைக்கு 10ஆம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு இல்லாவிட்டால் 2005ஆம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு அந்த நேரத்திலே மன்னிக்கணும் 2000 ஆண்டு பிறந்தவர்கள் இல்லாவிட்டால் 2005ஆம் ஆண்டு பிறந்தவர்கள் எல்லாம் இன்று 20 வயது மட்டத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். 20 25 வயது. அப்ப அந்த இளைஞர்களுக்கும் சரி, அந்த வயது மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, குறிப்பாக இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக நாங்கள் ஏன் கடுமையான நிலப்பாடை எடுக்கிறோம், ஏன் மனித உரிமை மீறலுக்கு இது கொல்லப்பட்ட மக்களுக்கு இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் விடயத்திலே அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை பற்றி பேசினால், ஏன் சாணக்கியனை போன்றவர்கள் இந்த நாட்டு நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நாட்டை குழப்ப பார்க்கிறார்கள் என்று சொல்றார்கள். அவர்களுடைய ஒரு சிலருடைய கருத்துக்கள் எவ்வாறு இருந்திருக்கு என்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீதிகளை அபிவிருத்தி செய்ய போறார்கள், அதை செய்ய போறார்கள், இதை செய்ய போறார்கள், வடக்கு கிழக்கே ஏதோ சிங்கப்பூராக மாற்ற போறார்கள் என்ற ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மாயைக்குள்ளே இருக்கிறார்கள். அப்ப அந்த இளைஞர்களுக்காகத்தான் இந்த விசேடமாக இந்த ஊடக சந்திப்பு என்று சொன்னால், பொருளாதார அபிவிருத்தி தான் இன்றைக்கு இளைஞருடைய சில இளைஞருடைய மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை பார்த்தால் அது கூடிய அளவான இளைஞர்கள் வந்து நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று ஐரோப்பிய நாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக கொஞ்சம் வசதி மட்டம் வெளி ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு போகக்கூடிய அளவு வசதி இல்லாதவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்றதை நாங்கள் மிக வடிவாக பார்க்க வேண்டும். அதுக்கான அடிப்படை காரணம் தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே குறிப்பாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், இந்த பிரதேசத்திலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையாக, இல்லாட்டி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையாக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இல்லை. அதுக்கு மிக முக்கியமான பிரச்சனை கனெக்டிவிட்டி. அதாவது வடக்கு யாழ்ப்பாணத்திலே நீங்கள் ஒரு தொழில் முயற்சியை எடுத்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களாக இருந்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் இன்று கொழும்பு துறைமுகம் ஊடாக மாத்திரம்தான் செய்யலாம். கிழக்கிலேயும் அதே நிலைமை தான். திருகோணமலை துறைமுகம் இருந்தும் கிழக்கிலேயும் துறைமுகம் ஒன்று சர்வதேச ரீதியிலே இயங்காத நிலை இருக்கின்றது. விமான நிலையத்தை எடுத்தாலும் கூட எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. அதுல பேக்கேஜ், அதாவது பேக் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் 15 கிலோ விட கூட கொண்டு போயிடலாம். என்றால் பெரிய பிளேன் வந்தால் தான் அது கொண்டு போகலாம். அப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலக நாடுகளோட சர்வதேச ரீதியாக உலக நாடுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இதுக்காகத்தான் நாங்கள் மிக முக்கியமாக அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். நல்லாட்சி கால பகுதியிலே என்ன செய்தார் என்று கேட்டவர்களுக்கு பலாலி விமான நிலையம் உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே தான் உருவாக்கப்பட்டது. மட்டக்களப்பு விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்பட்டது. ஆனால் அந்த பிளேன், அதாவது அந்த பிளேன் இங்கே வருவதற்கு முதலே அந்த அரசாங்கம் மாறிவிட்டது. அதனால் அது ஒரு செயல் இல்லாத நிலையில் இருக்கின்றது. இதே நேரத்திலே காங்கேசன்துறை துறைமுகம் ஒரு இயங்கு நிலைக்கு வருமாக இருந்தால், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு படகு சேவை ஒன்று நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இருக்கின்றது. இதை காங்கேசன்துறை துறைமுகம் இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட்டால் பெரிய அளவிலே கப்பல்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றலாம். அதுக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு 63 மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதி வழங்கிய நிலையிலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் அதை நிராகரித்து இருக்கிறார். இது ஒரு மனவேதனையான ஒரு விடயம். உண்மையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான அந்த துறைமுகம் இயங்குமாக இருந்தால், நாங்களும் பல உலக நாடுகளிடம் பேசியிருக்கிறோம். காங்கேசன் துறையையும் மன்னாரையும் இணைக்கும் வகையாக ஒரு அதிவேகமாக போடக்கூடிய ஒரு பாதை, காங்கேசன் துறையின் திருகோணமலையை இணைக்கக்கூடிய வகையாக அதிகூடிய வேகத்திலே போகிற ஒரு அதிவேக நெடுஞ்சாலை போன்ற பாதைகளை உருவாக்கினால் அந்த பிரதேசங்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அடையும். மன்னார்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கும் பாதையை இயங்கு நிலை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால் அதுக்கான மறுப்பு தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை துறைமுகத்தை நாங்கள் சர்வதேச ரீதியாக அதிலே ஒரு இயற்கை துறைமுகத்தை கூட அபிவிருத்தி செய்ய தயங்குகிறார்கள். மட்டக்களப்பு விமான நிலையத்தை நான் மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொன்னால் என்னிடம் அந்த பொறுப்பை தாருங்கள், விமானங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நாட்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே இன்று நாங்கள் மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் விடயம், அரசியல் தீர்வு விடயம், இந்த ரெண்டு விடயத்தை பற்றியும் நாங்கள் மிக கவனமாக கரிசனையோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களிலேயும் கூட இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள். அதே நிலையிலே ஆக குறைந்தது பொருளாதாரம், அதாவது எக்கானமிக் ஜஸ்டிஸ். இப்ப இன்று வந்து ஐநா மனித உரிமை பேரவை வந்து 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு பொறுப்பு கூறல் விடயம், அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெக்கன்சிலியேஷன், நல்லிணக்கம் பொறுப்பு கூறலோடு சேர்த்து பொருளாதாரமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்றாங்க. 2022ஆம் ஆண்டு நடந்த நாடு பங்க்ரோத் நிலைக்கு போனதுக்கு பிறகு ஆக குறைந்தது அரசாங்கம் உண்மையிலே வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வடக்கு கிழக்கிலே இந்த 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து தாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடையாக இருக்கின்றார்கள். இது அரசியலுக்காக நாங்கள் சொல்ல முடியவில்லை. நான் எதிர்வரும் பாரத்திலே பாராளுமன்றத்திலே பிரதமரிடம் இந்த விடயம் சம்பந்தமாக நான் அரசாங்கத்தின் நிலப்பாடை நான் அறிய இருக்கின்றேன். ஆனால் இவர் குறிப்பாக சொல்ல போனால் இன்றைக்கு இந்த எங்களுடைய காங்கேசன்துறை இந்த ஹார்பர் காங்கேசன்துறை ஹார்பர் வந்து அதிலே அந்த படகு சேவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த படகு சேவையை இயங்க வைக்கிறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட சிவில் பாதுகாப்பு மற்றும் கப்பல் துறை அமைச்சர் வந்து செய்யறதுக்கு மறுக்கிறார். இது மிகவும் ஒரு கவலையை தரும் ஒரு விடயம். நான் அண்மையிலே ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தேன். இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலையும் பேசுறதுக்கு இருக்கின்றேன். இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம். இந்த காணொலியிலே இருக்கிறவர் வந்து ஒரு வெளிநாடு பிரஜை இலங்கைக்கு அந்த கப்பல் துறை அந்த துறைமுகம் ஊடாக வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தந்த பொழுது அவர் ஒரு காணொளி ஒன்றை எடுத்து அவர் தன்னுடைய முகநூலிலே இந்த கப்பல் துறையிலே வார மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் இவ்வாறு இருக்கின்றது என்றதை அவர் அதிலே போட்டிருந்தார். இருங்க, நான் அந்த காணொலியை உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். இதான் அந்த காணொளி. இது இந்த முகநூலிலே வந்திருந்தது.
Rice. A bit late for that now, pal. 45 minutes of waiting over. That was far too long. Not very efficient, this part of the process, but welcome to Sri Lanka.
45 நிமிஷம் இருந்தவரா அந்த கப்பல்ல இருந்து இறங்குறதுக்கு. இலங்கைக்கு வந்த அப்புறம் இதான் அவங்க ஏற போற பஸ்.
Get me on this bus. Oh, we're all standing now.
இந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி இருக்கிறாங்க.
Say hello to my new friends.
பஸ்ஸுக்குள்ள அவருக்கு சீட்டும் இல்லையா. அவர் இந்த வந்திருக்காரு. இந்த
Okay, sorry, immigration, camera off. See the other side. Just went through immigration.
இது வந்து இவங்க வந்து இதான் இந்த immigration.
Very similar to an airport.
இதுக்குள்ள வந்து அந்த நாட்டுக்கு இருந்தா இப்படிதான் பேக் எறிகிறாங்க.
30 days stamp. If you're taking this boat journey from India to Sri Lanka, don't pack any valuables in your luggage because
அதாவது அவர் சொல்றாரு, நீங்க இப்படி இந்த விமான இந்த கப்பல் சேவையில வர இப்படி எல்லாருக்கும் பேக் எறிகிறாங்க.
you'll get broken. You haven't quite mastered this part of the process either. The bus is very efficient, but this not very efficient. Everyone is just everywhere. Bags are everywhere.
இந்த பேக் எறிகிறாங்க.
The boat docked well over an hour ago. All I've done so far is get my passport stamped.
அதாவது இப்ப இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும், இது நாகப்பட்டினத்திலே இருந்து காங்கேசன் துறைக்கு ஒரு சுற்றுலா பயணி வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தரும் பொழுது அவரை 45 நிமிடங்களுக்கு அதிகமாக அந்த வந்த படகுலே இருந்து இறங்க விடாமல் வைத்திருந்து, இறங்கினா பிறகு இன்னும் ஒரு மணித்தேரத்துக்கு மேல பாஸ்போர்ட்லேயே வந்து இலங்கைக்கு வந்த அந்த இமிகிரேஷன் என்ன சொல்றதுக்கு குடிவரவு திணைக்களத்தில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு பஸ்ல ஏத்தி பஸ்ல சீட் கூட இல்லாம 40 நிமிஷம் வைத்திருக்கார். இப்படியான ஒரு நிலையிலே இந்த சேவை இருக்குமாக இருந்தால் இதை பார்க்கிற எவருமே இந்த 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 படகு சேவையினூடாக வர விரும்ப மாட்டார்கள். இது
யுத்தத்திற்கு பின்னரான பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான சர்வதேச பார்வை இலங்கை மீது காணப்பட வேண்டுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்பட வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி சாம்பியன் லீக் போட்டியில் கலந்து கொள்ளும் கிளிநொச்சி சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்களின் சீருடை அறிமுக நிகழ்வு அணி உரிமையாளர் நா. குகதீஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
நாளை மறுநாள் 6ஆம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று, அநேகமாக அதற்கு 61 என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணை அரசரணை நாடுகள் கொண்டு வந்தபோது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கோரவில்லை. அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணை அரசரணை நாடுகள் இருக்கின்றன. அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான வரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த தீர்மானத்திலே இருக்கிற சில வீரியங்களை குறைப்பதற்காக இலங்கை அரசாங்கம் அப்படியான நடவடிக்கையை எடுத்திருக்கக்கூடும். ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது எல்லாவற்றிலேயும் முக்கியமான ஒரு விடயம். சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்லுவார்கள், இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது, இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதை எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், விசேடமாக பொறுப்பு கூறல் சம்பந்தமாக, நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கிலே நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். இது பலருக்கு இது புரியாத விஷயமாக கூட இருக்கலாம். இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டால்தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு உயர் ஸ்தானிகருக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கரிசனை செலுத்த முடியும். ஆகையினாலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம். அந்த வகையிலே இணையரசனை நாடுகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதில் உள்ளடக்கத்தை குறித்து எங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த ஏமாற்றங்களை நாங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அப்படியாக இருந்தாலும் கூட இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு இந்த தீர்மானத்தை முன்வைத்து அதை நிறைவேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் அவர்கள் எடுக்கிற காரணத்தினாலே பிரித்தானியா தலைமையிலான இணை அரசனை நாடுகளுக்கு தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கூடிய அளவுக்கு வீரியம் குறையாத வண்ணமாக முக்கிய விடயங்களை தொடர்ச்சியாக உள்ளடக்கினதாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற பாடுபடுங்கள் என்று நாங்கள் அவர்களிடத்திலே வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஜெனீவாவுக்கு பயணமாகியுள்ளார். அவருடைய யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தினை பதிவு செய்துள்ளார்.
அவர் மேலும் கூறியதாவது, தமிழ் மக்களுக்கு வெறுமனே அபிவிருத்தி மட்டுமே தீர்வினை தராது. அபிவிருத்தியோடு தேர்ந்த அரசியல் தீர்வுகளும் மக்களுக்கு அவசியம் என்பதை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதிவு செய்துள்ளார். வெறுமனே மைதானம் அமைப்பது மட்டும் அபிவிருத்தியாகாது. அது அபிவிருத்தி பணிகளில் உள்வாங்கப்படுவதற்கு முன்னர் அது அரசாங்கத்தின் கடமையாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். என்னை பலர் காட்டிக் கொடுத்தவன் என்று விமர்சனம் செய்கின்றார்கள். என்னை மட்டுமல்லாமல் என்னுடைய தந்தையையும் அந்த பட்டியலில் சேர்த்துள்ளார்கள். ஜெனீவாவுக்கு சென்று தமிழ் மக்கள் சார்பாக பேசிய பிறகு அவர்களுக்கு தெரியும் யார் காட்டி கொடுத்தவர்கள் என்று. உண்மையிலேயே முன்னை நாள் அரசியல்வாதிகள் பேச பயப்படும் சில விடயங்களை கூட நான் பேசியிருக்கின்றேன். ஆகவே நான் ஜெனீவாவுக்கு செல்வது தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சினையை எடுத்தியம்புவதற்காகத்தான் என்று அர்ச்சுனா அந்த காணொளியில் பதிவு செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சி நேற்று முன்தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளமையானது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பத் மனம்பேரி தொடர்பிலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பத் மனம்பேரியை பொறுத்தவரையில் அவர் போலீஸ் பிரிவின் அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். மஹிந்தவின் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரியாகவும் செயற்பட்டுள்ளார். அந்த காலத்தில் அவர் கடத்தல், கொலை போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களும் உள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் தற்போது நெருங்கி தமது ஆதரவை வெளியிட்டு வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சகாக்கள் வெளியிட்ட அறிக்கைகள் தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. திஸ்ஸ குட்டியாராட்சி மற்றும் இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகிய இருவரும் வெளியிட்ட பிரச்சாரம் மற்றும் அரசியல் சூழ்ச்சி அறிக்கைகள் இப்போது குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்திற்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் நாமல் ராஜபக்ச மகாநாயக்க தேரர்களை சந்திக்கும் நகர்வில் முற்றிலும் தோல்வியடைந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு புதிய பிரச்சார திட்டங்களை தயாரிக்க நாமல் நெருங்கிய சகாக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் கட்சியின் உள்ளக வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் நாமல் ராஜபக்ச இதுவரை நடந்து கொண்ட விதத்தின் அடிப்படையில் புதிய பொறுப்புகளை ஏற்க யாரும் முன்வரவில்லை என்பதை கட்சியின் உள்ளக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மகாநாயக்க தேரர்களை நேரடியாக சந்திப்பதன் மூலம் நாமல் தொடங்க திட்டமிட்டிருந்த அரசியல் திட்டமும் முற்றிலும் தோல்வியடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பல் கெகல் பத்ர பத்மே உட்பட அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட 31 கையடக்க தொலைபேசிகள் மூலம் விசாரணை நடத்தப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதில் வெளியாகும் தகவல்களின் அடிப்படையில் உண்மைகள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன்படி கைப்பற்றப்பட்ட 31 கையடக்க தொலைபேசிகள் மூலம் நடத்தப்படும் விசாரணைகளின் மூலம் பாதாள உலக கும்பல்கள் உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த நபர்கள் பற்றி ஏதேனும் தகவல் தெரிய வந்தால் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இதன்படி அரசியல்வாதிகளும் இதில் ஈடுபட்டிருந்தால் எந்த பாகுபாடும் இல்லாமல் அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசாரணையின் போது சில அரசியல்வாதிகள் பயந்து அல்லது கிளர்ந்தெழுந்தால் அவர்களுடன் ஏதேனும் தொடர்பு இருந்ததாக நியாயமான சந்தேகம் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிடுகின்றார். மேலும் பாதாள உலகத்திற்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் எதிராக சட்டம் சமமாக பொருந்தும் என்றும் அரசியல் பழிவாங்கல்கள் எதுவும் எடுக்கப்படாது என்றும் நாட்டை பாதாள உலகத்திலிருந்தும் போதைப் பொருட்களிலிருந்தும் விடுவிக்க காவல்துறை சட்டத்தின்படி செயல்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் கூறியுள்ளார்.
நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.